வணக்கம். உங்களை நல்ல மஞ்சரிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்க்கை உணர்த்தும் பாடங்கள் பாகம் பதிமூன்று. சுந்தரமூர்த்தி நாயனார் வாழ்க்கை நமக்கு பல ஆழமான பாடங்களை தருகிறது. சுந்தரர் சிவனை பித்தா என அழைக்கிறார். இது ஒரு நெருக்கமான உறவை காட்டுகிறது. பக்தி என்பது பயம் அல்லது வெறும் வழிபாடு அல்ல, அது ஒரு நெருக்கமான உறவாக இருக்கலாம். சுந்தரர் தனது பாடல்களில் துக்கம், சந்தோஷம், கோபம், ஆசை போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார். ஆனால் எல்லா நேரங்களிலும் சிவபெருமான் மீது உள்ள நம்பிக்கையை இழக்கவில்லை. அதனால் இறைவனின் அருளை பெற்றார். சுந்தரர் வாழ்க்கையில் சில தவறுகள் செய்தாலும் அவர் உண்மையான மனம் மற்றும் பக்தியால் இறைவன் மன்னிப்பை பெற்றார். இதனால் பிழை செய்யாதவர்கள் யாருமே இல்லை, ஆனால் மனமாறும் மனதை இறைவன் பார்த்து மன்னிக்கிறார் என்பது தெளிவாகிறது. சுந்தரர் கடந்து வந்த சோதனைகள் அனைத்தையும் சிவபெருமான் அவருக்கு உதவியதால் கடந்து வந்தார். இறைபக்தி என்பது ஒருவருக்கு சக்தி என்று நமக்கு உணர்த்துகிறார். சுந்தரர் புகழின் உச்சியில் இருந்தும் எப்போதும் அடக்கமாக, ஒழுக்கமாக வாழ்ந்தார். எந்த தர்மங்களையும் மீறாமல் பொறுமையுடன் இறை வழிபாட்டில் திளைத்தார். சுருக்கமாக, சுந்தரரின் வாழ்க்கை நமக்கு பக்தி, மனிதநேயம், பொறுமை, சேவை, இறை நம்பிக்கை ஆகியவற்றின் உண்மையான அர்த்தத்தையும் அவற்றின் மகத்துவத்தையும் கற்றுத்தரும். இந்த கதையின் பாகம் ஒன்று மற்றும் மற்ற பாகத்தின் இணைப்புகள் லிங்க் யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள். மேலும் உங்கள் ஆதரவுக்கு நன்றி.